எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவும் வேண்டும். Pleasant greeting to Arivalai Podcast viewers. I'm Nitin Sri, twelfth E two. இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவினர் செய்தல், அதனினும் இனிது அறிவுள்ளாரை கனவிலும் நினைவிலும் காண்பதுதானே. அறிவு இருக்கவங்களை கனவிலும் நினைவிலும் பார்க்கறதே அரிது அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. அப்படி ஔவையார் சொல்ற அறிவு நம்மக்கிட்டே இருக்கணும்னா என்ன பண்ணணும்? We should learn something. கற்றுக்கணும். இந்த இடத்துல நான் கற்றுக்கணும்னு தான் சொல்கிறேனே ஒழிய படிக்கணும்னு சொல்ல. There is lot of difference between reading and learning. கற்றுக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் பல வித்தியாசம் உண்டு. அன்பிலாரெல்லாம் தமக்குரிய அன்புடையீர் என்பும் என்பர் பிறர்க்கு. இந்த திருக்குறளை தலை தலையாக கொட்டி மொட்டை மனப்பாடம் பண்ணி பரீட்சையில் எழுதி ரெண்டு மதிப்பெண் வாங்குறது பேரு படிப்பு. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய, அன்பில்லாதவங்க, மனிதநேயம் இல்லாதவங்க எல்லாமே தனக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புடையீர், மனிதநேயம் இருக்கிறவங்க, இரக்க குணம் இருக்கிறவங்க, என்பும் என்பர் பிறர்க்கு, தன் உடல் முதற்கொண்டு வேற யாருக்காவது பயன்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ திருக்குறளை மனப்பாடம் பண்ணி மதிப்பெண் வாங்குறது பேரு படிப்பு. அதை புரிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு அதன் பொருள்படி நடக்க முயல்றது கற்றல். So there is a lot of difference between reading and learning. We should be always conscious and cautious about what we are learning. நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படிங்கிறதுல நமக்கு எப்பவுமே ஒரு கவனம் தேவை. எதை வேணா கற்றுக்கலாங்கிற காலம் போய் எதை கற்றுக்கணும் அப்படிங்கிற காலம் வந்துருச்சு. We should always conscious about what we are learning. There ought to be something that we shouldn't learn. கற்றுக்கிறதுக்கு எப்படி ஒன்று இருக்கோ அதே மாதிரி கற்றுக்க கூடாது அப்படிங்கிறதுக்கும் ஒன்று இருக்குது. நல்லது கெட்டதுன்னு ரெண்டுமே இருக்குது. ஆனால் நம்ம ஆனால் நம்ம கெட்டதை தவிர்த்துட்டு நல்லதை மட்டுமே எடுத்துக்கணும். அன்னப்பறவை பாலையும் தண்ணியும் தனியாக பிரித்து எடுக்குதுன்னா அன்னப்பறவைக்கு தெரிஞ்சிருக்கணும் எது பால் எது தண்ணின்னு. அதே மாதிரி நமக்கும் தெரிஞ்சிருக்கணும் எது நல்லது எது கெட்டதுன்னு. இந்த government text book of West Bengal there is a picture portrait two different words, beauty and ugly. அழகு அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு வெள்ளை பெண்மணியோட படமும், அசிங்கம் அக்லி அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு கருப்பு பெண்மணியோட படமும் கொடுத்துருக்கு. இதெல்லாம் நம்ம கத்துக்கலாமா? அப்ப பாருங்க, கலரிசம், ரேசிசம், நிற வேறுபாடானது வகுப்பறைகள்ல இருந்தே தொடங்குது. இதெல்லாம் நம்ம கத்துக்கலாமா? கண்டிப்பா கூடாது. கற்றதினால் வருவது அறிவு அப்படின்னு சொன்னேன். அப்ப அந்த அறிவு எப்படி இருக்கணும்? Our knowledge should be rational and we should be a rationalist. நம்ம அறிவு பகுத்தறிவாகவும் நாம் பகுத்தறிவாளர்களாகவும் இருக்கணும். அறிவுக்கும் பகுத்தறிவுக்கும் என்ன வித்தியாசம்? In the wrap of every tobacco related products there is should be a disclaimer. Smoking causes cancer, smoking kills. And in the same same wrapper, oral cancer picture will be mentioned. எல்லாருக்குமே தெரியும், புகையிலை சம்பந்தப்பட்ட பொருட்கள்ல புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு வாசகம் இருக்கும். அதே புகையிலை பெட்டிகள்ல ஓரல் கேன்சர், வாய் புற்றுநோயுடைய படமானது இடம்பெற்றிருக்கும். எல்லாருக்கும் அதை படிக்கவும் தெரியும், அந்த அட்டையில இருக்குது வாய் புற்றுநோய் படம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கவும் தெரியும். அப்போ அதை புரிஞ்சுக்கிறது பேரு அறிவு. அதை புரிஞ்சுட்டு say no to drugs, avoid drugs அப்படின்னு போதைப் பொருட்களை தவிர்க்கிறது, எதிர்க்கிறது பகுத்தறிவு. So the choice is up to yours whether to be a knowledgeable person or a rationalist.
முடிவு நம்ம கையில. அறிவாளிகளா இருக்கணுமா இல்ல பகுத்தறிவாளிகளா இருக்கணுமான்னு. மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு கண்ணன் உபதேசித்தது மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு கண்ணன் உபதேசித்தது பகவத்கீதை. அப்படி கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறதுக்கு முன்னாடி துரியோதனுக்கு உபதேசிக்கிறதா தான் இருந்துச்சு. What is mean by உபதேசம்? Nothing but preaching. நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அட்வைஸ். அப்படி கண்ணன் துரியோதனன் கிட்ட போய் சொல்றாரு, துரியோதனா நான் உனக்கு உபதேசம் தர போறேன்னு. அப்போ துரியோதன் சொல்றான், கண்ணா எனக்கு எது நல்லது எது கெட்டது, கா தர்ம கா அதர்ம, எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அர்ஜுனன் இருக்கான் பாரு, எதுவும் தெரியாத பையன், அவன்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு. நம்மளும் ஓரளவுக்கு அந்த மாதிரி தான். நமக்கும் எது நல்லது எது கெட்டதுன்னு நல்லாவே தெரியும். But we are resisting, refusing to accept the truth. நம்ம தான் உண்மையை ஏத்துக்க மறுக்கிறோம். திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. மனம் இருந்தால் மாற்றம் உண்டு. When there is a will, there is a way. ஒரு தப்பு செய்யறவன் நினைச்சா நினைச்சு திருந்தினா மட்டும்தான் அந்த தப்பை தவிர்க்க முடியும். இல்லைன்னா ஒரு காலமும் அந்த தப்பு மறவே மறையாது. So we are the one who has to make a change. மாற்றம் அப்படிங்கிறது வெளியில இருந்து வந் வர்றது கிடையாது, அது நமக்குள்ளே தோன்றுது. அதனால மாறுவோம், மாத்துவோம். Be a rationalist person, not a knowledgeable person. Learn something, not learn not read something. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கிவிடும், உன் கையில் பூமி சுழன்று வரும். தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை. தோல்வி என்பது உனக்கில்லை, இனி தொடுவானம் தான் உன்னில்லை அப்படிங்கிற தாராபாரதியுடைய அழகான வரிகளை நம்ம உணர்ந்து அதன்படி வாழ்க்கையில நடத்த முயற்சிப்போம். நம்புங்கள், நம்மால் முடியும். Believe we can.